பொது கருத்தா?
தானே சொன்னான்.
போக்குற போக்குல பேசுறதெல்லாம் நீங்க பேசிட்டு போயிட்டு அதனால வரக்கூடிய சமூக பாதிகள் பொது கருத்துன்னு சொன்னா அது எப்படி திவாகர்?
இல்லனா அவங்க பேரண்ட்ஸ், நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல அவங்களுமே இப்ப சொன்னது பொது கருத்து தான் உங்களை பத்தி. நீங்க நடிப்புக்காக செய்யறத அவங்க குறை சொல்லல.
ம் அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
நீங்க ஒரு நாட் திவாகர், நான் சொல்றது முதல்ல புரிஞ்சுக்கோங்க திவாகர்.
ஆ
நீங்க எவ்வளவு நாள் வந்து பிசியோதெரபிஸ்ட் வீடு போகும்போது யாராவது உங்களை தப்பா சொன்னாங்களா?
இல்லண்ணா இல்லண்ணா.
உங்களை பாராட்டி இருக்காங்கல்ல?
ஆனா நடிப்பன் வர்றாலே கேலி கிண்டல் வர.
நான் கேட்ட திவாகர், இந்த இந்த ஒரு கேள்விக்கு தயவுசெய்து நிதானமா நான் கேட்ட கேள்விக்கு ஆம் இல்லைன்னு பதில் சொல்லுங்க பிளீஸ்.
ஆ ம்
உங்களை கார்னர் பண்றதுக்காக இல்ல அந்த ஷோ.
கண்டிப்பாண்ணா.
நீங்க பிசியோதெரபிஸ்ட் வீடியோ போடும்போது உங்களை யாராவது தப்பா இப்படி கோமாளின்னு உங்களை கூப்பிட்டு சொன்னாங்களா?
இல்லண்ணா இல்ல.
அதே மாதிரி முதல் முறையாக நீங்க நடிப்பு திறமை நீங்க போடும்போது உங்களுடைய வீடியோ மூலியமா அவங்க என்டர்டைன் ஆகி உங்களை அப்ரிஷியேட் பண்ணாங்களா, டிமோட்டிவேட் பண்ணாங்களா?
அண்ணா அப்ரிசியேட் பண்ணாங்கண்ணா, பண்ணாங்க.
அப்ரிஷியேட் தானே பண்ணாங்க. எதுக்கு அப்புறம் உங்களை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க நீங்க கவனிச்சீங்களா? உங்களை நீங்க எம்ஜிஆரோட கம்பேர் பண்றீங்க, உங்களை நீங்க சிவாஜியோட கம்பேர் பண்றீங்க, உங்களை நீங்க கமலோட கம்பேர் பண்றீங்க. நம்ம யாரோட வேணா கம்பேர் பண்ணி அந்த உயரத்துக்கு போகணும் தான் எல்லாரோடைய கனவும் இல்லையா?
ம் ஆமாண்ணா
நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன் சினிமாவில. அதற்கு என்ன அவங்க போட்ட உழைப்பு என்ன, நம்ம போட்ட உழைப்பு என்ன, அவங்களோட திறமை என்ன, நம்ம என்ன திறமையை வளர்த்துக்கணுங்கிறத நம்ம முதல்ல பாத்துக்கணும்.
ஆமாண்ணா.
திறமையே வளர்த்துக்காம திறமை இருக்கிறதா நாம நம்பிக்கிட்டே இருந்தா உங்களை தான் நீங்க ஏமாத்திப்பீங்களே தவிர மக்களை ஏமாத்த முடியாது.
ஏன்னா ஹீரோ ஆக முடியாதாண்ணா? ஹீரோ ஆக முடியாதா?
ஹீரோவாவும் ஆகலாம்.
ஆ ஆகலாம்லண்ணா.
ஏன் இப்ப நீங்க நிறைய காமெடி ஹீரோ ஆகலையா?
ஆமா ஆமா ஆமா.
இப்ப எதை ஆகணும்னாலும் அதுக்கான புத்திசாலித்தனமும் அதுக்கான திறமையை வளர்த்துக்கணும். இங்க சினிமா எல்லாத்துக்கானது.
ஆனா யாரும் எப்படினாலும் வரலாம்லண்ணா, யாரையும் நம்ம சொல்ல முடியாதுல்லண்ணா.
யாரு நான் இப்ப எப்படியா வர